தமிழிசை பொன்னாரோட ஒரு பெரிய தலைவராக அண்ணாமலை நிரூபிப்பார். தமிழிசை எடுத்ததோட ரெண்டு மடங்கு வாக்குக்கு மேலே கண்டிப்பாக எடுப்பார். அதுவே கூடுதலாக வந்திருந்ததுன்னா அண்ணாமலை ஒரு பெரிய சக்தியாக வளருவார். வச்சுடுங்க, சட்டமன்றத்துக்கு பாஜக எடுக்கிறதோட மக்களவைக்கு கூடுதல் ஓட்டு எடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நூறு சீட்டு மைனஸில் மோடி ஆரம்பிக்கிறாருன்னு அந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லலாம் தோற்ற வச்சு சொன்னாங்க. பட் மோடி லீடர்ஷிப்பு ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்தோட பெருசாக இருக்குது. ரெண்டு முறை நிரூபிச்சுட்டு மூணாவது முறை மோடி நிரூபிப்பாருங்கிறதுல நாம் உறுதியாக இருக்கிறோம். இதை நாம் அழுத்தி சொன்னனால தான் மோடிக்கு எதிர்ப்பு அது இதுன்னு பல விஷயங்களை பண்ணுறாங்க. மோடி லீடர்ஷிப் மூணாவது முறையும் சாதிக்கும். நெஹ்ரு சாதனையை முறியடித்து பெரிய தலைவராக இந்திய மண்ணில் மோடி மிளிர்வார். மோடிக்கு பிரச்சனையே மகாராஷ்டிராவில் மட்டும் உத்தவ் தாக்கரே வெளியேற்ற ஒரு சின்ன பிரச்சனை. வேறு எந்த மாநிலத்தில் மோடிக்கு கட்சியிலேருந்து யார் வெளியே போயிருக்கா? கட்சி இன்டாக்டாக இருக்குது. சும்மா இங்கே தெருவில் நடந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் இது, அது நிதின் கட்கரி இது, அது இதுன்னு கலர் கலராக பொய்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த தேர்தலில் என்னோட ஒரு சதவீதம் வாக்கு வந்து அதிகமாக வாங்கி காட்டிட்டோம் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு அண்ணாமலை.
சீமான் வாங்கி காட்டலாம், அது வேறு விஷயம். பட் எமல்ஸ் எமோஷனல் பேச்சு, கட்சியை கலைச்சிருவேன், இதெல்லாம் பேசுகிறது வந்து அது தேவையற்ற ஒரு இதுன்னு நான் கருதுறேன். இன்றைக்கி கம்யூனிஸ்டெல்லாம் தாண்டி போயிட்டார். அதாவது அவர் ஒரு லட்சியத்தோடு போகும்போது அதை தேவையில்லாமல் அருணன் போன்றெல்லாம் லீச்சித்தனம், எச்சித்தனமாக, அருணன் எச்சித்தனமாக, அருணன் எச்சித்தனமாக அந்த தேவையில்லாமல் ஒரு லூசுத்தனமாக பேசினாருங்கிறது நான் மறுக்க வரல. லூசுன்னு அவர் சொன்னதில் வந்து நான் அருணன் லூசுன்னு சொல்லலை, அருணனுக்கு பேச்சு லூசுத்தனமாக இருந்தது. அதெல்லாம் அப்போ அவர் சொல்லும்போது கட்சியை கலைச்சிருவோன்னு இவர் ஒன்று எமோஷனல் ஆகிறாரு. அது சீமான் தவிர்த்திடலான்னு தான் நான் கருதுறேன்.
நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மக்களவை தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. பிரச்சாரங்கள்ல ஒவ்வொரு நாளைக்கும் அப்டேட் ஆயிக்கிற மாதிரி புதுவிதமான யுக்திகளை, வார்த்தைகளை அனைத்து கட்சியினருமே பயன்படுத்துகிறாங்க. அது மிக பெரும் சர்ச்சையில கொண்டு போய் முடியுது. அந்த வகையில் பிரதமர் மோடி அவர்கள் பயன்படுத்தினது தான், நான் வந்து மனித பிறவியே கிடையாது, பயாலஜிக்கலாக பிறந்தவன் நான் அப்படின்னு விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதை ஒட்டி பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்லாம் பேசியிருந்தெல்லாம் மிக பெரும் சர்ச்சையை கிளப்பி இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தோம். அந்த வரிசையில கரண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பேசலாம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் Ravindran Duraisamy. வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீவித்யா.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரதமர் அவர்களுடைய இந்த பேச்சு இதுல இருந்தே போயிடலாம். பட் அது போறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு, ஐந்தாம் கட்ட தேர்தல்லையே பாஜக முன்னூத்தி பத்து தொகுதிகளை தாண்டிருச்சு அப்படின்னு. இவ்வளவு உறுதியா எப்படி சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னா போன முறை தேர்தல் ரிசல்ட் அலௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே வந்து பாஜக கண்டிப்பாக முன்னூற்று மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி முன்னூற்று மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த முறை அவங்க எதை வச்சு இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஐயநாதன் கேட்டால் இவிஎம் இவிஎம் மிஷினில் ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க,
ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு, அதனால முன்னறிவிப்பாக சொல்கிறாங்க அப்படின்வாங்க. ம் உங்களை உங்களோட பார்வை?
பாஜக மோடி ஒரு ஸ்ட்ராங் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கிறாரு.
ஓகே, கடந்த முறை காங்கிரஸ் இருந்த மாதிரி இந்த முறை இல்லையே. காங்கிரஸ் வந்து களத்துல வேலை செஞ்சிருக்கிறது, காங்கிரஸ்ல இளம் தலைவர்கள் இருக்காங்க.
வேலை வேலை செய்திருக்காங்களா? வேலை செய்து
கடந்த முறையே தாண்டி இந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த வித்தியாசத்தை சொல்றேன்.
அது கடந்த முறையை தாண்டி வேலை செய்திருக்காங்க. ஏன்னா கர்நாடகா கவர்மெண்ட் அவங்க கவர்மெண்ட்டு, இமாச்சல் கவர்மெண்ட் அவங்க கவர்மெண்ட்டு, தெலுங்கானா கவர்மெண்ட் அவங்க கவர்மெண்ட்டு. கடந்த முறையும் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் அவங்க தான் கவர்மெண்ட் வந்தாங்க. ஆனால் இந்த முறை அந்த மாநிலங்கள்லேயே மோடி பிரதமர் ஆகணும்னா டபுள் இன்ஜின் கவர்மெண்ட், நான் அவங்க மாநில நலனுக்கு ம தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறத கேட்டு எந்த சீஃப் மினிஸ்டரும் ப்ரொஜெக்ட் பண்ணாமல் மோகன் யாதவ், சத்தீஸ்கரில் ஒரு ட்ரைபல், ராஜஸ்தானில் ஒரு சர்மா, மூணு சிஎம்மை கொண்டு வந்துட்டாங்க. தெலுங்கானாவில் முன்னோட வாக்கு சதவீதம் ரெண்டு மடங்கு அதிகம், எட்டு சீட்டு ஜெயித்திருக்காங்க. அப்போது மோடி பிரச்சாரத்துக்கே எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய வலிமை இருக்கும்போது மோடி தலைமைக்கு அதை விட மிகப்பெரிய வலிமை இருக்குங்கிற நம்பிக்கையில் அமித்ஷா சொல்கிறார்.
இந்த முறை வந்து பல மாநிலங்கள்ல வந்து சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்குது. அது வந்து அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு பெரும் சவாலா இருக்கும். ஆனா ஆளும் பாஜக கட்சிக்கு அது ஒரு ஒரு பிளஸ்ஸா இருக்குமோ? ஏன்னா நீங்க முன்னாடி பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க, சில இடத்துல மக்கள் வந்து மாநிலத்துக்குன்னா சிஎம்க்குனா இங்க ஓட்டு, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னா பிஜேபிக்கு ஓட்டு அப்படிங்கிற ஒரு இதுல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த முறை வந்து அங்க வந்து குழப்பம் வரும்ல, அட் அ டைம்ல நடக்கிறதுனால அந்த ஆதரவை யாரு கொடுப்பதுன்ற குழப்பம் வரும்ல. தேர்தல் தள்ளி தள்ளி நடக்கிறதுக்கும் ஒரே தினத்துல நடக்கிறதுக்குமான வித்தியாசம்.
வச்சு வச்சுடுங்க. சட்டமன்றத்துக்கு ஒரிசாவில் பாஜக எடுக்கிறதோட மக்களவைக்கு கூடுதல் ஓட்டு எடுப்பாங்க.
ஒடிசால சொல்றீங்களா? இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து நவீன் பட்நாயக் இருக்காரு.
நான் சொல்கிறது சட்டமன்றத்துக்கு எடுக்கிறத விட மக்களவைக்கு கூடுதல் எடுப்பாங்க பாஜக.
சரி, ஓகே ஓகே.
அதே மாதிரி அவங்க மக்களவைக்கு எடுக்கிறத விட சட்டமன்றத்துக்கு கூடுதல் எடுப்பாங்க பிஜு ஜனதாதள். எந்த அளவுக்கு அது வெற்றி தோல்வி இருக்குங்கிறத பார்க்கணும் ஒன்று. அதே மாதிரி இங்கே ஆந்திராவிலையும் மோடி தலைமைங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி ஒரு ஒர்க் ஒர்க் ஆச்சுன்னா நாயுடுக்கு ஒரு ஸ்வீப்பிங் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜெகனுக்கும் கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷனுக்கும் கொஞ்சம் சீட்டு வரும். ஆனால் நாயுடுக்கு ஒரு ஸ்வீப்பிங் கிடைக்கிறதுக்கும் பவன் கல்யாண் கூட்டணி எல்லாமே வந்து நாயுடுக்கு ஒரு இதை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாநிலங்களில் தான் சைமல்டேனியஸாக நடக்குது. அதில் மோடி பிரதமருங்கிறது வந்து ஒரு ப்ளஸ் ஆட்டு பாஜகவுக்கு இருக்குது. அதனால் பாஜகவோட இணைந்து இருக்கக்கூடிய நாயுடுக்கும் லக்கு அடிச்சிடலாம்.
ஆஹ் அமித்ஷா அவர்கள் பேசும்போது சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் இருக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு நாற்பது தொகுதிகள் கூட கிடைக்காது அப்படின்னு. அதையும் தாண்டி தென் மாநிலங்கள்ல அதிக தொகுதியை பாஜக வென்றெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாஜக மூத்த தலைவர்கள். அண்ணாமலையும் அதை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. தென் மாநிலங்கள்ல பாஜகவிற்கு என்ன வாய்ப்பு இருக்கு?
தென் மாநிலங்களில் இன்றைக்கி அதிக எம்பிக்களை எந்த கட்சி வச்சுருக்குன்னு
பாஜக
இப்போ பாஜக கர்நாடகாவில் நல்ல அர்த்தமெட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் சித்தாராமையாவும் இவர் சிவகுமாரும் டஃப் கொடுக்குறாங்க. அவர் ஒக்காலிகா டெப்டி சீஃப் மினிஸ்டர், மாநில தலைவர், இவர் குருபா, இவர் தான் பெரிய லீடர். யார்? சித்தாராமையா. ரெண்டு பேருமே டஃப் கொடுக்குறாங்க. அதனால போலிங்கே ரெண்டு சதவீதம் கூட ஆயிருக்குது. அதே மாதிரி ரேவந்த் ரெட்டியும் தெலுங்கானாவில் ஒரு டஃப்பை கொடுக்குறாரு. இவர் சந்திரசேகர்.
இப்ப கர்நாட கர்நாடகாலெல்லாம் பிரஜ்வல் ரேவண்ணா இஷ்யூலாம் எவ்வளோ பெரிய இஷ்யூ, அதெல்லாம் களமாடாதான்? அது எப்படி கடந்த முறை காட்டிலும் அதிக வா தொகுதிகள் கைப்பற்ற முடியும்னு எந்த அடிப்படையில நம்புறாங்க?
இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூ வந்து கண்டிக்கத்தக்கது. மக்கள் ஓட்டிங்கை இதை வச்சு இந்த மாதிரி இஷ்யூ வச்சா போடுறாங்க.
இல்ல, கரெக்டா அந்த ஓட்டிங்க்கு முன்னாடி நாள் அந்த வீடியோஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. குடும்பத்தினரே எதிர்க்கிறாங்க, வெறுக்கிறாங்க அந்த நபரை. அப்படி இருக்கும்போது எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பொதுவாகவே பெண்கள் விஷயம்னா அது எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகும்?
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
ம்
இதில் இதை மையமாக வச்சா பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. இதை இதை சொன்னால் மற்றவங்க நம்மளை வந்து இது ஒரு இன்ஹியூமன் ஆட்டிடியூடில் நடந்த ஒரு பெர்வெர்டட் பர்சனோட ஒரு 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 what is the what is ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு கிரிமினலுக்கு நடவடிக்கை. சட்டம் அதை கடமை செய்யிட்டு எல்லாத்துக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கட்டு, அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஓட்டிங் பேட்டர்னை இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். மோடி பிரதமருங்கிறதுனால ஓட்டளிக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த விஷயத்துலேருந்து மாறி போட்டுருவாங்கங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. பவர்ஃபுல் அலையன்ஸு கழிஞ்ச தடவை காங்கிரஸ் கூட இருந்த தேவகவுடாவே இங்கே நிற்கிறாரு. அதனால மோடி பிரதமருக்குங்கிற ஒரு வேல்யூ இருக்குது. ஆனால் அதே வேளையில் இவர் சிவகுமாரையும் சித்தாராமையும் மையமாக வச்சு களம் அவங்க ஆடினதில் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு அதிகமாக போலாயிருக்கு. அதிகமாக போலாயிருக்க காரணம் என்னென்னா, பார்லிமெண்ட்டில் பாஜக ஜெயித்து சட்டமன்றத்தில் சித்தாராமையாவும் சிவகுமாரும் பவர்ஃபுல்லாக வந்துட்டாங்க. ஸோ அவங்க ஃபைட் கொடுக்குறாங்க, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு ஏறுது. மத்திய பிரதேசத்தில் எட்டு பர்சன்ட் ஓட்டு டவுனு, குஜராத்தில் எட்டு பர்சன்ட் ஓட்டு டவுன்னா படுத்தே விட்டானையான்னு காங்கிரஸ்காரன் ஃபைட்டே பண்ணலை, அப்படியே சுருண்டுட்டான்.
சமீபத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு பேட்டியில் பேசும்போது அதற்கு முன்பாக என்ன வந்துச்சு அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் அப்படின்னு ஒரு செய்தி வந்துடுச்சு. அதன் பிறகு அவங்க தரப்புல இருந்து மறுப்பும் வெளியாயிருந்தது. ஆனால் சமீபத்திலேயே அவருடைய பேச்செல்லாம் வந்து பாஜக மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி அந்த பேட்டியில அவர் அதே விஷயங்களை தான் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்த்தரப்புல இருந்து கேள்விகள் வந்திருக்கு, உங்களுடைய கருத்து கணிப்புகள் சில நேரங்கள்ல மாறி இருக்கே, உங்களோட வியூகங்கள் சில நேரங்கள்ல மாறி இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
வியூகங்கள் மாறுறது வந்து எல்லாருக்குமே இயற்கை தான். எல்லாரும் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் சரியாக சொல்லிட முடியாது. நானே பத்து கெட்டு சரியாக சொல்லுவேன்னு தான் கேட்பேன். என்னை பற்றி பின்னோட்டம் விடக்கூடியவங்கள்லாம் இன்னும் நாலு அரசியல் விமர்சனம் எடுத்துகிட்டு அவங்களோட ஒரு பத்து வீடியோ என்னோட பத்து வீடியோ எடுத்து வச்சுட்டு யார் சொன்னது சரியாக பா கேட்டால் தமிழ் மண்ணில் சவால் விட்டு நான் சொல் சொல்கிறேன், நான் சொன்னது தான் பத்து கெட்டு நான் சொன்னது தான் சரியாக வரும். நான் ஏன்னா நான் அக்கௌண்டபிலிட்டியோட பேசுகிறேன், நான் சொன்னது சரியாக போயிட தப்பாக போயிடக்கூடாதுங்கிற அக்கறை அக்கறையோட பேசுகிறேன். அதே மாதிரி பிரசாந்த் கிஷோரும் தான் கூறியது தப்பாக போயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பேசுவார். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் கருத்து ப என்ன சூழ்நிலையிலும் பழைய சீட்டை மோடி எடுத்துருவாருங்கிற கருத்தை சொல்கிறாரு. அது அவர் பிரசாந்த் கிஷோர் போன்ற பாப்புலரான ஒருத்தர் இந்த கருத்தை சொல்லும்போது அடுத்த கட்ட தேர்தல்களில் அது பாஜகவுக்கு ஒரு பரப்புரை என்று இந்தியா கூட்டணியினர் அலறாங்க. ஸோ அதனால் பிரசாந்த் கிஷோரை அவங்க குறை சொல்கிறாங்க.
தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட ஐந்து கட்ட தேர்தலை வாக்குப்பதிவு நிறைவடைந்துருச்சு. இப்போ வந்து பிஜேபிக்கும் காங்கிரஸிற்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஏன் இது முதல்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க? மக்களோட கருத்துக்களை நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய கருத்து கணிப்புகள் எடுக்கிறாங்க ஊடகங்கள்.
தேர்தல் ஆணையம் பல்லில்லாத புலி.
சரி, பாஜக இரநூறு தொகுதிகளுக்கு மேல தாண்டாது அப்படின்னு பல்வேறு நபர்கள், பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் கருத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்கன்னா, பத்து ஆண்டு காலம் ஒரு கட்சி வந்து ஆட்சி செய்கிறது, ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு பெரும்பான்மை பெற்று வருவதற்கு. அந்த ஈஸியான ஒரு களம் இப்ப இல்லை இல்லையா? கா காங்கிரஸ் களமாடுகிறது, மற்ற கூட்டணி கட்சிகள் களமாடுறாங்க. அதையும் தாண்டி அந்த பத்தாண்டு கால ஆட்சியில பாஜக பண்ண தவறுகள்லாம் மக்கள் மனதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்ப மாட்டாங்களா?
அதாவது இந்திய அளவில் ஒரு ஒரு சேர மக்கள் இந்தியா ஒரு நாடுன்னு முடிவெடுத்த ஒரு தேர்தலை சொல்லுங்கள். மாநிலத்துக்கு மாநில மக்கள் மாறுபடுறாங்க. எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. தன்னோட பதவியை காப்பாற்றுறதுக்கு சட்டத்தை வளைச்சி மக்கள் அஞ்சு வருஷம் கொடுத்த ஆட்சியை ஒரு ஆறரை வருஷம் அதை நீட்டி பதவியை விட்டு இறங்கிறதுக்கு அச்சப்பட்டு அவங்க ஒரு எமர்ஜென்சி கொண்டு வந்து அதில் பல கொடுமைகள் அதெல்லாம் எமர்ஜென்சியில் நடந்தது. ஆனால் அந்த தோல்வி வந்து வேறு பல அரசியல் காரணங்களுக்காக தான் நடந்தது. எமர்ஜென்சியை கொண்டு வந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார் தமிழ்நாட்டில் தோத்தாங்களா? சாரி, இந்திரா காந்தி அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் தமிழ்நாட்டில் தோத்தாங்களா? இந்திரா காந்தி அம்மையார் கர்நாடகாவில் தோத்தாங்களா? இந்திரா காந்தி அம்மையார் சவுத் மகாராஷ்டிராவில் தோத்தாங்களா? கேரளா இது ஆந்திராவில் தோத்தாங்களா? இல்லையே. அப்போ ஏன் எமர்ஜென்சியை இந்த மாநிலங்கள்லாம் எதிர்க்கலையா? வட மாவட்டத்தில் மட்டும் வட மாநிலங்களில் மட்டும் எப்படி தோத்தாங்க? காரணம் இருக்கு. சந்திரசேகர் போர்க்கொடி தூக்குனார், மோகன் தாரியா போர்க்கொடி தூக்குனார், நந்தினி சத்பதி போர்க்கொடி தூக்குனாங்க ஒரிசா.
ஹேமானந்தன் பகுனா ஜெகஜீவன் ராம் போர்க்கொடி தூக்குனார். ஜெகஜீவன் ராம் கூட ஹேமானந்தன் பகுனா போர்க்கொடி தூக்குறாரு. ஸோ இந்த ஹெச்என் பகுனா இந்த போர்க்கொடிகள் வந்து பெரிய அளவுக்கு வந்து இந்திரா காந்தி அம்மையாரை பாதிச்சு. அதே அதே சூழ்நிலையில் வடக்க வந்து சஞ்சய் காந்தி கட்டாய கருத்தடை வந்து முஸ்லீம் மக்களுக்கு பண்ணார். அப்போ அவங்க கோபத்தில் வாக்கு எதிர்த்து போட்டாங்க. முஸ்லீம் மக்கள் இந்திரா காந்தியின் ஆதரவு வாக்காளர்கள், அவர்கள் எதிராக போகிறார்கள். ஜெகஜீவன் ராம் ஜேபாம் அவர் வந்து இருபத்தேழு சீட்டு வாங்கி இது பண்ணுறாரு. ஸோ சந்திரசேகர் இந்த மாதிரி இந்திரா காந்தியை பாதித்த நிகழ்வுகள் வட தமிழ் வட இந்தியாவில் இருந்தது. தென்னிந்தியாவில் ஜெகஜீவன் ராமுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. முஸ்லீம்களுக்கு மீது கருத்தடை இதை வந்து கட்டவிழ்த்து விடப்படலை. ஸோ தென்னிந்தியாவில் இந்த எமர்ஜென்சிக்குள்ள அந்த ப பாதிப்பே இல்லை, சந்திரசேகருக்கு ஆதரவாளர்கள் இல்லை. அப்போ இந்த மூணு ஃபேக்டர்லேயும் வட இந்தியாவில் பாதித்த காங்கிரஸ் தென்னிந்தியாவில் பாதிக்கப்படலை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ராஜீவ் காந்தி அவருக்கு எதிராக பிராமணர்கள் டாமினேட்டட் கவர்மெண்ட் அவர் வச்சதுனால ஒரு விபி சிங்குங்கிற ஒரு ராஜ்புட்டை முன்னிறுத்தி, தாக்கூர் முன்னிறுத்தி, தேவிலாலன்கிற ஒரு ஜாட்டு, ஆகியர், ஜாட், குஜார், குர்மி ப்ளஸ் யாதவ் ப்ளஸ் முஸ்லீம்ஸ்னு ஒரு காஸ்ட் காம்பினேஷனை உருவாக்குறாங்க. அந்த காஸ்ட் காம்பினேஷன் வந்து தெள்ள தெளிவாக வடபுலத்தில் ராஜீவ்காந்தியின் பிராமணர் ஆதிக்க மினிஸ்ட்ரியை வந்து தூக்கி எறியுது. ஆனால் கேரளாவில் நடந்தால், தமிழ்நாட்டில் நடந்தால், ஆந்திராவில் நடந்தால், கர்நாடகாவில் நடந்ததா? அப்போ ஒரு மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுதில்ல. அதே புள்ளியை தான் இப்போ நான் பார்க்குறேன். மோடிக்கு பிரச்சனையே மகாராஷ்டிராவில் மட்டும் உத்தவ் தாக்கரே வெளியேற்ற ஒரு சின்ன பிரச்சனை. வேறு எந்த மாநிலத்தில் மோடிக்கு கட்சியிலேருந்து யார் வெளியே போயிருக்கா? கட்சி இன்டாக்டாக இருக்குது. சும்மா இங்கே தெருவில் நடந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் இது, அது நிதின் கட்கரி இது, அது இதுன்னு கலர் கலராக பொய்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு டிசிடென்ட் ஆக்டிவிட்டீஸ் பாஜகவுக்குள்ளே இருக்குது? யார் டிசிடென்ட் பண்ணியிருக்கிறா? அதுதான் நம்ம பார்க்கணும்.
கட்சியிலேருந்து யாரும் வெளியேற வெளியேறாங்க அந்த விஷயம்லாம் தாண்டி பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்காங்க, வளர்ச்சிக்கான ஒரு பிரதமர் அப்படிங்கிறது முன் வச்சு இந்திய பொருளாதாரம் சுணங்கி போயிருக்கு, இந்தியர்களுடைய சேமிப்பு குறைந்து போயிருக்கு, இந்தியர்களோட சேமிப்பை எடுத்து செலவு பண்றாங்க, அந்த நிலைமையில தான் இருக்காங்க இந்தியர்கள் அப்படின்னு பல்வேறு ஆய்வறிக்கை.
அது மா மாறுபட்ட ஆய்வறிக்கைகள் இருக்குது. அது மாறுபட்ட வேலைவாய்ப்போட இது வந்து ரொம்ப வேலைவாய்ப்பு இன்மை ரொம்ப குறைவாக இருந்தது என்னோட அரசில் தான் மோடி கிளைம் பண்ணுறாரு. அந்த டேட்டாவுக்குள்ளே நான் போக விரும்பலை. பட் இதெல்லாம் எதிர்கட்சிகளின் குற்றச்சாட்டு. சொந்த கட்சிக்குள்ளேருந்து ஒரு ஆள், ஒரு முக்கியமான ஆள் மோடிக்கு எதிராக வந்திருக்காங்களா? விபி சிங், ராம்தன், ஆரிஃப் முகமது கான், மப்டி முகமது சயத், இந்த மாதிரிலாம் அருண் நகர் இவங்கெல்லாம் வந்த மாதிரி யாராவது வந்திருக்காங்களா? அப்போ
பிரதமர் மோடியே இந்த முறை வந்து பிரதமர் வேட்பாளர் கிடையாது, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு. நீங்க அளிக்கக்கூடிய வாக்கு மோடிக்குள்ள அமித்ஷாக்கு தான் சொல்லியிருக்காரு. அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி தான் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு ஒடிசால. ஆஹ் நவீன் பட்நாயக் அவருக்கு வந்து எழுபத்தி ஏழு வயசு கடந்துட்டாரு, அதனால இனிமே வந்து அவர் அரசியல் வந்து விளைவிக்கிறது நல்லது அப்படின்னு. இது மோடியை வந்து மறைமுகமா சொல்ற மாதிரி தானே இருக்குது.
மாட்டும் சொல்லலை, மோடி இல்லைன்னா அமித்ஷாவே இல்லை. ஒரு தேசிய தலைவராட்டு ஒரு மாநில மந்திரியை கொண்டு வச்சார். அவரும் பண்ணார். யூபி வெற்றிக்கு அவர் முக்கிய காரணம். இன்னைக்கு நிதின் கட்கரி பதவியில் இருக்க மாட்டார், இவர் யோகி சிஎம்மாக இருக்க மாட்டார், கேசவ பிரசாத் இது இருக்கணும்னா மோடிக்கு வெற்றி தான்.
இருக்க மாட்டாரு இன்னும். ம்
மோடி மிகப்பெரிய வெற்றியாளர், அவருக்கு எல்லாத்துலேயுமே விதிவிலக்கு உண்டு. நீங்கள் அந்த விதிகளெல்லாம் மற்றவங்களுக்கு தான், மோடிக்கு விதிவிலக்கு தான். ஏன் வயதானவர்கள் கட்சி பணிக்காக சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை அரசு பணி நியமனம்னு காமராஜ் சொன்ன போது நேரு அவருக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டதில்லை. ஒரு வெற்றி கட்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்த நெஹ்ருக்கு அந்த விதிவிலக்குன்னா, தோல்வி அடைஞ்ச ஒரு கட்சியை வெற்றி கொடி கொண்டு போய் நெஹ்ருவோட பெரிய சாதனை செய்த மோடிக்கு ஏன் விதிவிலக்கு இருக்கக்கூடாது? எல்லா விதிகளுக்கும் விலக்கானவர் மோடி. மோடிக்கு விதிவிலக்கு உண்டு. மோடி தான் இன்றைக்கி இந்த முகமாட்டே இருக்கார். அவர் தான் வெற்றி நாயமான நாயனாக இருக்கிறாரு. அவரை வச்சு தான் அந்த வெற்றி எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் மோடிக்கு இருந்த வரவேற்பு, மோடி அலை அப்படின்னு எவ்வளவு பேசுனாங்க, எவ்வளவு பேசுபொருளாச்சு அரசியல் களம், ஊடகங்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அலை இப்ப இல்லைங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நூறு சீட்டு மைனஸில் மோடி ஆரம்பிக்கிறாருன்னு அந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லலாம் தோற்ற வச்சு சொன்னாங்க. பட் மோடி லீடர்ஷிப்பு ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்தோட பெருசாக இருக்குது. ரெண்டு முறை நிரூபிச்சுட்டு மூணாவது முறை மோடி நிரூபிப்பாருங்கிறதுல நாம் உறுதியாக இருக்கிறோம். இதை நாம் அழுத்தி சொன்னனால தான் மோடிக்கு எதிர்ப்பு அது இதுன்னு பல விஷயங்களை பண்ணுறாங்க. மோடி லீடர்ஷிப் மூணாவது முறையும் சாதிக்கும். நெஹ்ரு சாதனையை முறியடித்து பெரிய தலைவராக இந்திய மண்ணில் மோடி மிளிர்வார்.
சரி, ஓகே. இத்தனை சவால்களையும் தாண்டி யார் வராங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துடலாம். தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ஏன்னா தென் மாநிலங்கள்ல பாஜக முன்னோட அதிக சீட்டு பிடிக்கும் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு என்ன
தமிழிசை பொன்னாரோட ஒரு பெரிய தலைவராக அண்ணாமலை நிரூபிப்பார். தமிழிசை எடுத்ததோட ரெண்டு மடங்கு வாக்குக்கு மேலே கண்டிப்பாக எடுப்பார். அதுவே கூடுதலாக வந்திருந்ததுன்னா அண்ணாமலை ஒரு பெரிய சக்தியாக வளருவார்.
வெற்றி வாய்ப்பு? எத்தனை சீட்டு? ஏன்னா வந்து அதிமுக அண்ணாமலை அவர்கள் சொல்றது என்னன்னா, அதிமுக எங்களோட இருந்தப்போ ஒரு எம்பி ஜெயிச்சாங்க, அது கூட இந்த முறை வராது, ஜீரோன்றாரு.
அதிமுக ஜீரோ ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
பாஜக எத்தனை சீட்டுகள் ஜெயிக்கும்?
பாஜக ஒரு நாலஞ்சு சீட்டில் ஃபைட்டில் கொடுக்குறாங்க. ஃபைட்டுன்னு வரும்போது அந்த பக்கமாக இந்த பக்கமாக இருக்கும். வாக்கு செய் செய் விகிதம் வந்து அதிமுக இருக்கும்போது இருந்ததை விட ரெண்டு மடங்கு ஆயிரும். அதிமுக இருக்கும்போது சீட்டு ஜெயிக்கலையே.
சீமான் அவர்களுடைய ப்ரெஸ் மீட் இன்னைக்கு நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் செய்தியாளர்கள் கேள்வி வச்சுருந்தாங்க. அந்த கேள்வியின் போது கொஞ்சம் கோவப்பட்டு பேசின சீமான் அவர்கள் கடைசி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தலில் என்னோட ஒரு சதவீதம் வாக்கு வந்து அதிகமாக வாங்கி காட்டிட்டோம் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு அண்ணாமலை.
டாக்டர் சீமான் வாங்கி காட்டலாம், அது வேறு விஷயம். பட் எமல்ஸ் எமோஷனல் பேச்சு, கட்சியை கலைச்சிருவேன், இதெல்லாம் பேசுகிறது வந்து அது தேவையற்ற ஒரு இதுன்னு நான் பார்ப்ப கருதுகிறேன். நான் வாங்கி காட்டுவேன், எனக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, நான் தனியாக வளர்ந்தவன், சுயம்பாக வளர்ந்தவன், ஊடக ஆதரவு இல்லாமலே நான் வளர்ந்துருக்கிறேன், எனக்கு அந்த பணபலமாக இருந்து நான் ஓட்டு காசு கொடுக்காம வந்தேன், நான் கூட்டணி வைக்காமல் தனிச்சு நிற்கிறேன்லாம் மெரிட்டை பேசலாம். அது வந்து சீமானுக்கு அந்த மெரிட்டை சொல்ல வேண்டிய இடம் தான் சொல்லணும். ஆனால் கட்சியை கலைச்சிருவேன் இந்த மாதிரி பேசுகிறது வந்து ஒரு எமோஷனல் டாக், அது தேவையற்றன்னு நான் கருதுறேன்.
பல நேரங்களில் அவர் இந்த மாதிரி பேசுறதை நம்ம பார்த்துருக்கோம். பட்
இல்லை, ஏற்கனவே அவர் பேசியிருக்காரு, தேவையில்லை. இன்னைக்கு கம்யூனிஸ்டெல்லாம் தாண்டி போயிட்டார். ஆனால் முதல் தேர்தலிலே அந்த இதை மாதிரி அவர் ஒரு அதாவது அவர் ஒரு லட்சியத்தோடு போகும்போது அதை தேவையில்லாமல் அருணன் போன்றெல்லாம் லீச்சித்தனம், எச்சித்தனமாக, அருணன் எச்சித்தனமாக, அருணன் எச்சித்தனமாக அந்த தேவையில்லாமல் ஒரு லூசுத்தனமாக பேசினாருங்கிறது நான் மறுக்க வரல. லூசுன்னு அவர் சொன்னதில் வந்து நான் அருணன் லூசுன்னு சொல்லலை, அருணனுக்கு பேச்சு லூசுத்தனமாக இருந்தது. அதெல்லாம் அப்போ அவர் சொல்லும்போது கட்சியை கலைச்சிருவோன்னு இவர் ஒன்று எமோஷனல் ஆகிறாரு. அது சீமான் தவிர்த்திடலான்னு தான் நான் கருதுறேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி இருக்கு. முதலிடத்தை தாண்டி நீங்களே பல நேரத்தில் சொல்லியிருக்கீங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதலிடம் யாருக்கு வாய்ப்பு இருக்கு, அதிக தொகுதியில் யாருக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக அணி தான் ஸ்வீப் பண்ணுவாங்க.
இரண்டாம் அதான் இரண்டு ஸ்வீப் பண்ணுவாங்க. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போட்டி நடக்குது. மூன்றாவது இடத்தை கூட பாஜக பிடிக்காதுன்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. நீங்க அதை எப்படி
நாலாம் தேதி ரிசல்ட்டு தான் அதை முடிவு சொல்லணும்.
இல்ல நாம் தமிழர் இந்த முறை இரண்டு இலக்க வாக்கு வாங்குவாங்களா?
நாம் தமிழர் இது வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. நாம் தமிழருக்கு இந்தந்த வகையில் வாக்கு விகிதம் கூட வாய்ப்பு இருக்குங்கிற நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். மூணு புள்ளி எட்டு சதவீதம் மக்களவையில் எடுத்தார். மக்களவையில் ரெண்டு சதவீதம் தான் போவாருன்னு சுமன் ஸ்ரீராமன் சொன்னார். மக்களவையில் சீமானுக்கு என்ன வேலை இருக்குன்னு சொன்னார் சொன்னாங்க. பட் நான் என்ன பார்க்குறேன்னா மூணு புள்ளி எட்டு சதவீதம் மக்களவையில் எடுத்தவர் ஐந்து ஆண்டுகள் நியூ ஓட்டர்ஸ் ஒரு பத்து சதவீதம் வந்திருக்கும். அதில் மூணு நாலு சதவீதம் அவருக்கு கிடச்சிரும். அப்போ ஒரு அது வந்து ஆறு புள்ளி எட்டு ஆட்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தெளிவாக இருக்குது. கமலஹாசனும் தினகரனும் பத்தொம்போதில் மாற்றுங்கிற புள்ளிக்குள்ளே நின்னாங்க. இப்போ தினகரன் பாஜக கூட்டணியில் ரெண்டு சீட்டு வாங்கிட்டார். கமலஹாசன் ராஜ்யசபாங்கிற ஒரு ஷுவர் உறுதியான சீட்டோட திமுக கூட்டணிக்கு பெரிய பிரச்சார வலிமையோட அவர் போயிட்டார். அப்போது அவங்க வாங்கின அஞ்சு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி ஏழு இந்த ரெண்டில் வந்து ஒம்பது புள்ளி ரெண்டு இந்த வாக்கில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு சீமானுக்கு வரும். அப்போது இதை தாண்டி லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் திமுக எடுத்த கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகள் சீமானுக்கு வரலாம்.
சி திமுக எடுத்த பறையர் சமூக வாக்குகள் வரலாம். அதாவது பாஜக இந்த இடத்தில் வெல்லாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பாமக இந்த இடத்துல வெல்லாதுங்கிற சூழ்நிலையில் பறையர் சமூக வாக்குகள் சீமானுக்கு வர வாய்ப்பு உண்டு. ஆக மக்களவைத் தேர்தலிலே சீமான் வந்து ஒரு நல்ல வாக்கு எடுத்துட்டாருன்னா ரெண்டாயிரத்தி பத்தொ பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த ஆம் ஆத்மி கட்சி சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை எடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஸோ இந்த இதை வந்து சீமான் ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து மக்களவை வேறு சட்டமன்றம் வேறு, தொடர்ந்து தனித்து நிற்கும்போது எங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்குங்கிறது சொல்லலாம். கட்சியை கலைச்சிருவேன் அது இதெல்லாம் வந்து ஒரு எமோஷனல் டாக் தான். அது தவிர்க்க தவிர்க்கப்பட வேண்டிய கருத்துன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே, பாஜகவிற்கு இரட்டை இலக்க வாக்குகள் கிடைக்கும் இந்த முறை அப்படிங்கிறத அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கா?
தமிழிசை எடுத்ததோட ரெண்டு மடங்கு வாக்கு அண்ணாமலை தலைமையில் கிடைச்சிரும். மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன், மோடிக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாக அண்ணாமலை இருப்பார். எவ்வளோ சதவீதங்கிறத நாலாம் தேதி பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே.